சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை விபரீத முடிவு, காலையிலேயே நடந்த அதிர்ச்சி, இதுதான் காரணமா? மறைந்த சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை போட்டு விபரீத முடிவை எடுத்துவிட்டார். பிரபல சின்னத்திரை நடிகையான சித்ரா கடந்த இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர் ஒன்பதாம் தேதி சென்னை பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டையில் உள்ள ஹோட்டலில் தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். இது குறித்து நசரத்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். மகள் மரணத்தில் மர்மம் இருப்பதாக சித்ராவின் தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து சித்ராவின் இந்த முடிவுக்கு அவரது கணவர் ஹேம்நாத் தான் காரணம் என்று கூறப்பட்ட நிலையில் அவர் இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர் பதினைந்தாம் தேதி கைது செய்யப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் இரண்டாம் தேதி ஜாமீனில் வெளியே வந்தார். தொடர்ந்து நடிகை சித்ராவின் கணவர் ஹேம்நாத் நிரபராதி எனவும் இந்த வழக்கில் இருந்து அவரை விடுவிப்பதாக கூறி திருவள்ளூர் மகிழா விரைவு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த நிலையில்தான் சித்ராவின் தந்தை போட்டு தற்கொலை செய்து கொண்ட அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சித்ராவின் தந்தை காமராஜ் மன உளைச்சலில் இருந்த நிலையில் இன்று காலை சென்னை திருவான்மியூர் பகுதியில் உள்ள அவருடைய வீட்டில் போட்டு விபரீத முடிவு எடுத்துள்ளார். அவரது உடலை கைப்பற்றிய திருவான்மியூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சின்னத்திரை நடிகையாக இருந்த சித்ரா விபரீத முடிவு எடுத்த நிலையில் அவருடைய தந்தையும் அதே ரீதியில் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வருடத்தின் கடைசி நாளில் நடந்த இந்த சம்பவம் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
லேட் நைட் வந்து ஷூட்லாம் முடிச்சிருந்தா வாஷ்ரூம் போற பழக்கம் இருக்கு. போயிட்டு குளிப்பா அவ, வாஷ்ரூம் போய் குளிச்சுட்டு வருவா. நான் அந்த மாதிரி தான் நினைச்சிட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி குளிச்சுட்டு வருவா அப்படின்ட்டு. ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்புறம், ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்புறம் டோர் வந்து இத்தனைக்கும் ஷட் டவுன் பண்ணதெல்லாம் வந்து டோர் க்ளோஸ் பண்ணும்போது ரொம்ப நார்மலா க்ளோஸ் பண்ண, அந்த டமால்ன்ற சவுண்டோ அது மாதிரி கூட கிடையாது, எதுவுமே கிடையாது.
கோமா போய் அடிக்கிற மாதிரிலாம் இல்ல.
அந்த மாதிரி இருந்தா தான் எனக்கு எதனா தெரிஞ்சிருக்குமே. அந்த சுச்சுவேஷன்ல நான் எதனா வந்து பேசியிருந்தாலும் ஓகே ஃபைன் நம்மளால இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி எதுவுமே இல்லை. அவன் நார்மலா வந்து க்ளோஸ் பண்ண உடனே சரி ஓகே. அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்துட்டு உள்ள போயிட்டு வந்தா அந்த ஷேடோ தெரியுது. நான் திரும்பும்போது உள்ள அந்த கார்னர் பெட்டுக்கு அந்த சைட் கார்னர்ல போய் ஒரு பேக்ல இருந்து ஏதோ திங்ஸ் எடுத்துட்டு வரா. அப்ப நான் என்ன நினைச்சேன், சரி குளிக்க போறா போல இருக்கு, அவளை சரி குளிக்க குளிச்சுட்டு வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில வெயிட் பண்ணேன். ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் ஆனப்பறம், ஏன்னா இவ்வளவு நேரம் வந்து என்ன வெளியில வெயிட் பண்ண வைக்க மாட்டான். த்ரீ ஃபோர் மினிட்ஸ் அப்புறம் வந்துட்டு டோர் நாக் பண்றேன், எந்த ஒரு சவுண்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் எனக்கு இது பண்ணல. அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு முணுகல் சவுண்ட் மாதிரி கேட்டது. நான் நினைச்சேன் இவ எப்பவுமே அழுவா, அவங்க வீட்லயே இருக்கும் போதுமே திருவான்மியூர் வீட்டுல இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும்போது அவ அழுவா, பாத்ரூம்ல போய் அழுவா, இல்ல கார்ல உட்காந்து அழுவா, யாருக்கும் தெரியாம. அப்புறம் வெளியில வந்து இந்த மாதிரி திருப்பி இவ கஷ்டப்படுறா போல இருக்குன்னு நினைச்சிட்டு நாம என்னம்மா பண்றேன், நான் வந்து பாப்பா துற அப்படின்னு சொல்லி கேட்க கேட்டுட்டு இருக்கேன். அந்த இன்சிடென்ட் அப்போ எனக்கு எந்த ஒரு டவுட்டுமே இல்லை, இதுதான் நடக்குது, இதுதான் உள்ள நடக்குது. நான் ஏதோ சரி அழுதுட்டு இருக்கா, குளிச்சுட்டு இருக்கா போல இருக்கு, வந்துருவா அப்படின்னு நினைச்சு நான் அப்போ ரூம் கீ கேட்கறதுக்காக வெளியே ரிசப்ஷன் நடந்தே தான் போறேன். ஏன்னா ஸ்லிப்பர்ஸ்ல இருந்து கார் கீல இருந்து எல்லாமே வந்துட்டு உள்ள இருக்கு. நான் மழையும் பேஞ்சிட்டு இருந்தது, நடந்து போறேன். அதுக்கப்புறம் ரிசப்ஷன்ல இருக்கவங்க வந்துட்டு ரூம் கீ உள்ள இருக்குங்க, வாஷ்ரூம்ல இருக்காங்கன்னு கேட்கும்போது ஓகே சார் நோ ப்ராப்ளம், நான் அனுப்பி விடுறேன் அப்படின்னு பேட்டரி கார்ல ஒரு ஆள் அங்க மெயின்டைன் பண்ற ஒரு ஆளை வந்து அனுப்பி விடுறாங்க. எனக்கு அப்போ காலில் அடிபட்டு இருந்தது. ஒன் டே பிஃபோர் நாங்கள் வெளியில போகும்போது சின்னதா வந்து காலில் அடிபட்டு நகம் பேத்து இருந்தது. என்னால ஃபாஸ்டா நடக்க முடியல. எனக்கு முன்னாடி அவர் தான் போய் அந்த டோரை ஓப்பன் பண்ணாரு, கார்டு போட்டு.
ஷாக்கிங்கா வந்து ஆ அப்படின்ட்டு பின்னாடி வராரு. நான் இவ விளையாட்டுக்கு எதனா பேய் மாதிரி எதனா வேஷம் போட்டிருப்பா அந்த மாதிரி நினைச்சுதான் நான் உள்ள போனேன். இதுதான் உண்மை. அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷன்ல அவளை தொங்குறதை பார்க்கும்போது எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணுமே எனக்கு புரியல. ஸ்டன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இவ விளையாடுறாளா இல்ல சீரியஸா? ஏன்னா வந்து எந்த ஒரு இன்சிடென்ட்டுமே எந்த ஒரு விஷயமே எங்களுக்குள்ள கிடையாத போது எப்படி அந்த இன்சிடென்ட் நடக்கும்? நான் விளையாடுறா இவ ஏதோ சும்மா விளையாடிட்டு இருக்கான்னு நினைச்சு நான் பாட்டு அது அவ- அவளை அந்த நாட்லாம் ரிமூவ் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணி ரிமூவ் பண்ணி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கான விஷயங்கள்லாம் பண்ண அது எல்லாமே வந்து நான் இன்ட்ரோகேஷன்ல சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான் அன்னைக்கு நடந்த விஷயம்.